சகோதர சகோதரிகளே, இன்று சிஏஏ என்ற குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்டு நாட்டில் பல்வேறு பகுதிகளில் பல்வேறு விதமான எதிர்ப்புகளை அது பெற்று வருவதை நாம் ஒவ்வொரு நாளும் செய்தித்தாளில் எனும் நியூஸில் நாம் பார்க்க முடிகின்றது. நான் இந்தியர் என்பதற்கு சான்றாக இந்த வரையறைகளெல்லாம் இருக்க வேண்டும். இத்தகைய அடையாளங்கள் இருந்தால்தான் இந்தியர் என்று ஏற்றுக்கொள்ளப்படுவேன் என்பதற்கான அந்த புதிய வரைமுறைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதுதான் இந்த சட்டத்தை எதிர்ப்பவர்களுடைய அந்த வாதமாக இருக்கின்றது. ஆக நான் இந்தியர் என்றால் அதற்கான அடையாளங்கள் பல இருக்கின்றது. பாஸ்போர்ட் இருக்கின்றது, ஆதார் என்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது, இன்னும் நம்முடைய வாக்காளர் உரிமை அட்டை, ஏன் நம்முடைய bike, cycle licence, bike, car ஓட்டுவதற்கான அந்த ஓட்டுநர் உரிமம், இவை அனைத்துமே நம்மை அடையாளப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. கடவுளும் தன்னை அடையாளப்படுத்த பல்வேறு அடையாளங்களை அவர் கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கலாம், தனிப்பட்ட நபருக்கு கூட அவர் அடையாளங்களை கொடுத்திருக்கிறார். நீதி தலைவர் புத்தகத்தில் நாம் அதை வாசிக்க முடியும். அதேபோல இஸ்ராயேல் மக்களுக்கு இன்றைய முதல் வாசகத்தில் அவர் கொடுத்த ஒரு அடையாளமாக சிலுவையின் மீது இந்த பொன் கண்கு கன்றுக்குட்டியை அவர்கள் வந்து சிலை வழிபாடாக இன்றைய முதல் வாசகத்தில் செய்கின்றார்கள். ஆனால் இந்த சிலை வழிபாடு என்பது இல்லையா, சிலை வழிபாடு அப்படிங்கிறது நம்ம இது தொடுக்கப்படுகின்ற மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டாக இருக்கின்றது. இன்றைக்கு வந்து கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் சிலைகளை வைத்து வழிபடுகின்றார்கள் என்று பெந்தகோஸ்தே சபையை சார்ந்தவர்கள் சொல்லும்போது, நாமும் பல நேரங்களில் பலர் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய வார்த்தையை ஏமாந்து அவர்கள் பின் செல்வதை நாம் வந்து அன்றாட நிகழ்வாக பார்க்கின்றோம். ஆக இந்த சிலை வழிபாடு என்பது என்ன, அடையாளம் என்பது என்ன? எண்ணிக்கை புத்தகத்தில் நாம் பார்க்க முடியும். பாலை நிலத்தில் மக்கள் மோசேக்கு எதிராக முணுமுணுத்த போது கொள்ளிவாய் பாம்புகளை ஆண்டவர் அனுப்புகின்றார். அந்த கொள்ளிவாய் பாம்புகளால் பலர் இறந்தபோது அங்கே கடவுள் ஒரு அடையாளத்தை மோசேக்கு கொடுக்கின்றார். சிலுவையும் அதன் மீது நீர் பொன்னாலான ஒரு அந்த பாம்பையும் கொள்ளிவாய் பாம்பையும் நீ வந்து பொருத்தி நீ வை, அதை பார்க்கின்றவர்கள் மீட்பு பெறுவார்கள், உயிர் பிழைத்துக் கொள்வார்கள் என்று அங்கே ஆண்டவர் சொல்லுகின்றார்.
அங்கே கடவுள் சொன்ன அந்த வார்த்தையை இயேசு கிறிஸ்துவும் தன்னுடைய அந்த வார்த்தையில் மானிட மகனும் இவ்வாறு உயர்த்தப்படுவார் என்று யோவான் நற்செய்தி மூன்றாவது அதிகாரத்தில் நாம் சொல்வதை பார்க்கிறோம். ஆக இந்த சிலுவை மீது பொருத்தப்பட்ட அந்த பாம்பு என்பது கடவுளின் பிரசன்னத்திற்கு ஒரு அடையாளமாக இருக்கின்றது. அந்த சிலுவையோ பாம்போ கடவுள் அல்ல. அப்ப கடவுள் தன்னை அடையாளப்படுத்துவதற்கு பல்வேறு விதமான அடையாளங்களை கொடுக்கின்றார். ஆனால் அந்த மக்கள் அதை உணராத போதுதான் ஒரு கன்றுக்குட்டியை செய்து அதை கடவுள் என்று வழிபடத் தொடங்கி கடவுளுக்கு எதிராக பாவம் செய்கின்றார்கள். அதேபோல இன்றைய நற்செய்தியில் பார்க்கின்றோம், ஆண்டவர் தன்னை குறித்த சான்றுகளை அவர் கூறுகின்றார். நான் இறைமகன், நானே மெஸ்ஸியா என்பதற்கான அடையாளமாக அதை குறிப்பிடுகின்றார். இன்னும் நற்செய்தி யோவான் நற்செய்தி முழுவதுமே நாம் பார்த்தோம் என்றால் ஏழு விதமான சான்றுகளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாம் மெஸ்ஸியா என்பதற்கு அடையாளமாக கொடுக்கிறார். அவர் தந்தையாகி இறைவன், தூய ஆவியானவர், ஏன் நானே எனக்கு சான்று பகர்ந்தால் அந்த சான்று செல்லும் என்று சொல்லி தன்னையும் ஒரு சான்றாக முன்வைக்கின்றார். இன்றைய நற்செய்தியில் குறிப்பிடுவது போல திருமுழுக்கு யோவானையும் மறைநூல் வார்த்தைகளையும் தனக்கான சான்றுகளாக முன்வைக்கின்றார். அதே போல சீடர்களை பார்த்து நீங்களே என்னுடைய சாட்சிகள் என்று அவர்களையும் தன்னுடைய சான்றாக முன்வைக்கின்றார். இறுதியாக இன்றைய நற்செய்தியில் வருகின்ற அனைத்திற்கும் மேலாக என்னுடைய செயல்கள் நான் இறைமகன் என்பதற்கு சான்றுகள் என்று இங்கு முன்வைப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆக கிறிஸ்துவனுடைய செயல்பாடுகளை அறியாதவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. அப்ப அவர்களுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது, கிறிஸ்துவை நம்பாதவர்கள் எவ்வாறு இருக்கின்றார்கள் என்பதை ஆண்டவர் சொல்லுகின்றார். உங்களுக்கு இறை அன்பு இல்லை, இறைவனின் குரலை கேட்டதில்லை, அவரது உருவை நீங்கள் கண்டதில்லை, அவர் தருகின்ற பெருமையை நீங்கள் நாடுவதில்லை, மனிதர் தரும் பெருமையையே நீங்கள் நாடுகின்றீர்கள் என்று இன்றைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகின்றார். எனவேதான் உங்களால் என்னை நம்ப முடியவில்லை என்று கூறுகின்றார். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த கடவுளை தேடி வருகின்ற நாம் கடவுளை உண்மையாக உணர்கிறோமா, நம்புகின்றோமா என்ற கேள்வியை நமக்கு இன்றைய நற்செய்தி முன்வைக்கின்றது. மனிதர் தருகின்ற பெருமையை நாடக்கூடியவர்களாக நாம் இருந்தோம் என்றால் நம்மிடம் இறை அன்பு இல்லை, இறைவனை நாம் உணர்ந்து கொள்ளவில்லை. மனிதர் கொடுக்கின்ற அந்த விமர்சனங்கள் என்னை பாதிக்கின்றது, அந்த வார்த்தைகளை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றால் நாம் மனிதர்களின் அங்கீகாரத்தை நாடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போது என்னிடம் இறையன்பு இல்லை என்பதை அது உணர்த்துகின்றது.
அனைத்து செயல்களிலும் அனைத்து சூழ்நிலைகளிலும் நான் இறைவனுக்கு உகந்த வாழ்வை வாழ்கிறேனா, அவர் என்னை பெருமைப்படுத்தும் விதத்தில் நான் செயல்படுகின்றேனா என்று நாம் சிந்தித்தோம் என்றால் நாம் இறைவனை உணர்ந்தவர்களாக இருக்கிறோம், இறையன்பில் நிலைத்தவர்களாக இருக்கிறோம், இறையருளை பெற்றுக்கொள்ள தகுதியாக இருக்கிறோம் என்ற அர்த்தம். எனவே இந்த நாளில் அத்தகைய மனநிலையோடு எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவனை மகிமைப்படுத்தவும் இறைவன் தரும் மகிமையை மாட்சியை பெற்றுக்கொள்ள நாம் நம்மை தகுதிப்படுத்தவும் வரம் வேண்டி இத்திருப்பலியில் மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசிர்வதிப்பார்.